தென்னிந்திய கராத்தே டு அசோசியேஷன் தலைவர் கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் நடத்திய கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வு தருமபுரி சந்தோஷ் திரையரங்க வளாகத்தில் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டு கராத்தே செய்து காட்டி வெற்றி பெற்றனர். இந்த கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வள்ளலார் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி கடைவீதி, சுதா நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி ஏ கொல்லஅள்ளி, தருமபுரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, தருமபுரி ஔவையார் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி ஆகிய பள்ளி மாணவ மாணவியர் கலந்து கொண்டு சாதனை படைத்தனர். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் மெடல்களை மூத்த வழக்கறிஞர், உறுதிமொழி ஆணையர், சட்ட ஆலோசகர் சி முரளி அவர்கள் வழங்கினார். கிராண்ட் மாஸ்டர் அன்சி சி நடராஜ் அவர்கள் பெல்ட் வழங்கி கௌரவித்தார். வள்ளலார் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஜெய் பிரவீன் மற்றும் சுதா நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளியின் தாளாளர் ஹரிஷ் பாபு ஆகியோர் சான்றிதழ்களும் மெடல்களும் வழங்கினர். கராத்தே பெல்ட் டெஸ்ட் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர் வருகின்ற ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் சென்னையில் நடைபெறும் சர்வதேச அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர் என்ற தகவலை தென்னிந்திய கராத்தே டு அசோசியேஷன் தலைவர் அன்சி சி நட்ராஜ் அவர்கள் தெரிவித்தார். இப்பெல்ட் டெஸ்ட் தேர்வில் பங்கு பெற்ற மாஸ்டர்கள் Renzi M K Mariappan, sensei N Deva, sensei C Sathya, sensei M Sivan, senpai S Ilakkiya, senpai Sathish, senpai G R Deepika உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.